அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முருகப்பெருமானின் நடமாட்டம் வீட்டில் இருந்தால் இந்த ஏழு அறிகுறிகள் தெரியும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த ஏழு அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும், முருகப்பெருமானை வழிபட்டால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இனிமே எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக நடக்க போகிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். நிறைய பேர் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்வாங்க. அவங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை முருகப்பெருமான் நடத்தி வைத்திருக்கிறார். ஏன் என்னுடைய வாழ்க்கையில பல பல அற்புதங்களை என் கண் முன்னாடியே முருகப்பெருமான் நடத்தி வச்சிருக்கிறாரு. நான் அந்த அளவுக்கு தீவிர முருக பக்தை அப்படி கூட கிடையாது. நான் வந்து என்னென்ன எந்தெந்த நாள்ல என்னென்ன விசேஷமான நாட்கள் வருதோ அந்த நாள்ல அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சாதாரண பெண். ஆனா என் வாழ்க்கையில் முருகப்பெருமான் ஏகப்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். அப்படி முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கர்ம வினை குறைந்து நம்மளுக்கு நல்ல காலம் வந்து விட்டது அப்படிங்கிறதை தான் உணர்த்தும். நான் எப்பொழுதும் சொல்ற மாதிரிதான், மற்ற கடவுளை நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை அந்த கடவுள் கொடுப்பாரு. ஆனா முருகனை வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் நாம நம்ம முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள் குறைக்கப்படும். நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர் நம்மளுடைய கர்ம வினைகளை கந்தப்பெருமான் தீர்த்து வைப்பார். அந்த அளவுக்கு இந்த முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். சஷ்டி, கிருத்திகை இது மாதிரி முருகப்பெருமானுக்குரிய நாட்கள்ல முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து முருகப்பெருமானை முறையாக யார் ஒருவர் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பா முருகப்பெருமான் நல்லதையே செய்வார். ஒரு நொடியேனும் உள்ள முருக முருகனை வேண்டிப்பார், உன் வாழ்க்கையை மாற்றி வைப்பார். இந்த அளவுக்கு பல அற்புதங்களை நடத்தி வைத்து கொடுப்பார். சரிம்மா, நாங்களும் முருகப்பெருமானைத்தான் கும்பிடுறோம். ஆனா முருகப்பெருமானி எங்க வீட்டுல இருக்காரு, என் கூடவே இருக்காரு அப்படிங்கிறத எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதுக்குத்தான் நான் உங்களுக்கு ஒரு ஏழு அறிகுறிகள் சொல்ல போறேன். இந்த ஏழு அறிகுறிகள் உங்க வீட்டுல இருக்குது அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமான் உங்க வீட்டுல சாஷ்டாங்கமா இருக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். சரி, முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம பாத்திரலாம். முதல்ல நம்ம விஷயம், நல்ல புண்ணிய காரியங்கள் நடக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும், செல்வம் பெருகும், நம்ம குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவார்கள். நான் சகல வித்தைகளையும் கற்றவர் முருகப்பெருமான். தமிழ் கடவுள், தமிழுக்கு சொந்த கடவுள் அப்படின்னாலே முருகப்பெருமான் தான். நம்ம கல்வி, ஞானம், அறிவில் சிறந்து விளங்க வேண்டும் நம்முடைய குழந்தைகள் அப்படின்னாலும் முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும். ஆக உங்க குழந்தைகள் நல்லாவே படிக்கல, இப்ப ரீசெண்டா நல்லா படிக்கிறாங்க, எங்களுடைய தொழிலையும் நிறைய லாபங்கள் கிடைக்கிறது, நிறைய புண்ணிய காரியங்கள் செய்கிறோம், நிறைய சுபகாரியங்கள் எங்க வீட்டுல நடக்குது அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அதை மனப்பூர்வமா நீங்க நம்பிக்கலாம். சரி, இரண்டாவது நம்ம என்ன விஷயம்? சந்தனம். ஏன்னா முருகனுக்கு இந்த சந்தனம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்படியே மைல்டா உங்க வீட்டுல அந்த சந்தனம் ஜவ்வாது கலந்த மாதிரி ஒரு வாசம் அப்படியே வந்துட்டு இருக்கும். நம்ம ஊதுபத்தியோ சாம்பிராணியோ ஏத்தி இருக்க மாட்டோம். ஆனா நம்ம வீட்டுல திடீர்னு அப்படி ஒரு வாசம் வரும், ஒரு மல்லிகை பூ வாசனை வரும். அப்படி தெய்வீக மனம் வந்து நம்ம வீட்டுல வந்து இருக்குதுன்னா கண்டிப்பா அங்க முருகப்பெருமான் இருக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். மூன்றாவது, உங்களுடைய கனவுல அடிக்கடி மயில், சேவல், வேல், முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போற மாதிரியோ இது மாதிரி கனவுகள் உங்களுக்கு வருகிறது அப்படின்னாலும் கண்டிப்பா முருகப்பெருமான் உங்க வீட்டுல இருக்கிறார். நம்ம வீட்டுல பள்ளி இருக்குது அப்படின்னா, அந்த பூஜை அறையில பள்ளி இருக்குது அப்படின்னா ரொம்ப விசேஷம். அந்த இடத்துல உங்களுடைய குலதெய்வமும் முருகப்பெருமான் சாட்சாத்தமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க நம்பிக்கலாம். ஏன்னா பள்ளி இருக்கும், எல்லார் வீட்லயும் பள்ளிகள் இருக்கும். பட் அந்த பூஜை அறையில நம்மளுக்கு பள்ளிகள் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப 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 விசேஷம். அது கொடுக்கக்கூடிய சகுனத்தை வந்து நல்லா கவனிச்சு பாருங்க. அது நல்லதுக்கும் கொடுக்கும், கெட்டதுக்கும் கொடுக்கும். நல்லா உற்று நோக்கி நன்றாக பாருங்கள். உங்கள் பூஜை அறையில் பள்ளி இருக்கு அப்படின்னா ரொம்ப விசேஷம். அங்க முருகப்பெருமான் கண்டிப்பா இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு திடீர்னு, நாங்க சிட்டியில தாம்மா இருக்கிறோம், ஆனா எங்கிருந்து வந்துன்னு தெரியல, ஒரு மயில் வந்துச்சு. இல்லை நீங்க வேற எங்கேயாவது ஒரு டிராவல் பண்ணிட்டு இருப்பீங்க, டக்குன்னு மயிலை பார்ப்பீங்க, சம்பந்தமே இல்லாம மயிலை பார்ப்பீங்க, வேல் பார்ப்பீங்க, யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானினுடைய வாசகத்தை பார்ப்பீங்க. இது மாதிரி நீங்க ஏதாவது ஒரு காரியத்திற்கோ இல்லை வேற எங்கேயாவது போகும்போது இது மாதிரியான முருகப்பெருமானுக்கு சம்பந்தமான பொருட்களையோ அல்ல முருகப்பெருமானுடைய வேலையோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க நீங்க போறீங்க, உங்க கூடவே முருகப்பெருமான் வருகிறார் அப்படிங்கிறதை உணர்த்தும் விதமாக மட்டும்தான் இது மாதிரி எல்லாம் நடக்கும்.
நாங்க எங்க குடும்பத்தோட கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். முருகன் கோவிலுக்கு கூட இல்லைங்க, எங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு நாங்க முடிவெடுத்து போய்கிட்டு இருக்கிறோம். அப்ப எங்களுடைய அந்த காருக்கு முன்னாடி அப்படியே பறந்து போச்சு மயில். ஏன்னா அப்படியே எங்களுக்கு உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்து விட்டது. இப்படி நம்ம எங்கேயாவது டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா முருகன் வந்து அந்த மயில் ரூபத்திலேயோ சேவல் ரூபத்திலேயோ இல்ல ஆப்போசிட்ல வர்ற வாகனத்துல வேல் தெரியும், இல்ல முருகன் படம் போட்டிருக்கோம், இந்த மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து காட்சி தருகிறார் அப்படின்னா கண்டிப்பா உங்க கூட முருகப்பெருமான் வந்து இருக்கிறார். சரி, இப்ப ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக உட்கார்ந்து கொண்டு, நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்கும், இது தீரணும் அப்படின்னு மனமுருகி, ஏன்னா கடவுளுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது ரெண்டு சொட்டு கண்ணீர் மட்டும்தான். அந்த கண்ணீரை விட்டு நாம முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தீர்ந்து போயிருக்கும். எப்பயுமே நாம ஒரு கஷ்டத்தை கடவுள்கிட்ட புலம்பி கொட்டி தீர்த்திருப்போம். தீர்த்துட்டு நம்ம அதுக்கடுத்து நம்ம வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா அந்த பிரச்சனை தீர்ந்து போனதை நம்ம கவனிக்கவே மாட்டோம். நான் நிறைய முறை என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் கிட்ட கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறேன், என் வாழ்க்கையில எதுக்கு இவ்வளவு பிரச்சனையை கொடுக்குற அப்படின்னு. நான் அந்த பிரச்சனை சொல்லி அழுத மறுநொடியே காணாம போன நிகழ்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரியெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்குதான்னு கவனிச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க. இது மாதிரி நடந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க கூடவே முருகன் இருக்கிறார். முருகனினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு வந்து மயில் வரும், சேவல் வரும், இது மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்னாலும் கண்டிப்பா உங்க வீட்டுல முருகப்பெருமானினுடைய நடமாட்டம் இருப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.